இந்த பதிவில் மனத்தை புருவ மத்தியில் நிறுத்த வள்ளலார் சொன்ன மூன்று வழிகள் என்ன என்று பார்க்கப் போகின்றோம். தியானம் கைகூட வள்ளலார் சொன்ன வழிபாட்டு முறை என்ன என்று பார்க்கப் போகின்றோம். மனத்தை புருவ மத்தியில் நிற்க வைக்கும் வழிகளை பயிலுவதற்கு முன்பு இந்திரிய ஒழுக்கமாகிய நற்குண ஒழுக்கங்கள் மற்றும் நற்செய்கை ஒழுக்கங்கள் ஆகியவற்றை முயன்று பயின்று வருவது அவசியமாகின்றது. இந்திரிய ஒழுக்கம் பயிலாமல் கரண ஒழுக்கம் கைகூடாது. கரண ஒழுக்கம் பயிலாமல் இந்திரிய ஒழுக்கம் முழுமை பெறாது. இந்திரிய ஒழுக்கத்தை பற்றி ஏற்கனவே விரிவாக பார்த்தோம். பார்க்காதவர்கள் அதனையும் பார்த்தால் இந்த உண்மை விளங்கும். எனவே இந்திரிய ஒழுக்கத்தை முயற்சி செய்து பயிற்சி செய்து கொண்டே இந்த கரண ஒழுக்கத்தை பழக ஆரம்பிக்க வேண்டும் என்பதை உணர வேண்டும். சரி, மனத்தை புருவ மத்தியில் நிறுத்த வள்ளலார் சொன்ன மூன்று வழிகள் என்னவென்றால், மூன்று வழிகளும் மூன்று தியான முறைகள். ஒன்று கற்பூர தியானம், இரண்டு ஓங்கார தியானம், மூன்று சன்மார்க்க தியானம். இந்த மூன்று தியானத்தை பழகுவதற்கு முன்பு அதற்குரிய வழிபாட்டு முறை ஒன்று உள்ளது. அதனை தெரிந்து கொண்டு அதனை பழகிக்கொண்டே தியானத்தை பழக வேண்டும். ஆண்டவர் தீப முன்னிலையில் விளங்குகின்றபடியால் உங்களுடைய காலத்தை வீணிற் கழிக்காமல் தெய்வ பாவனையை தீபத்தில் செய்யுங்கள் என்கின்றார் வள்ளற்பெருமான். தீபம் ஏற்றி அந்த தீபத்தில் தெய்வம் விளங்குவதாக பாவித்து பார்த்து நமது குற்றங்குறைகளை விண்ணப்பித்து வணங்க வேண்டும். வடலூரில் வள்ளற்பெருமான் ஏற்படுத்திய சத்திய ஞான சபையில் ஏழு திரைகள் விளக்கி காண்பிக்கப்படும் ஜோதி தரிசனமும் நம் உள்ளே உள்ள கடவுளை புறத்தில் பார்க்கும் பாவனையே ஆகும். இப்படி புறத்தில் செய்யும் தெய்வ பாவனையை தான் புருவ மத்தியில் செய்யச் சொல்கின்றார் வள்ளற்பெருமான். எப்படி புறத்தில் தீபத்தை பார்த்து அந்த தீபத்தை கடவுளாக பாவித்து வழிபாடு துதிபாடல் செய்கின்றோமோ அதே போன்று அந்த தீபத்தை புருவ மத்தியில் பாவித்து வழிபாடு துதிப்பாடல் போன்றவை செய்தால் அதுவே தியானம். இரண்டுமே பாவனைதான். ஒன்று புறத்தில், மற்றொன்று புருவ மத்தியில். புறத்தில் ஜோதி தரிசனம் பார்த்து பார்த்து அதனை கடவுள் தரிசனமாக பாவித்து எப்படி பாடி பணிகின்றோமோ அதே போல் புருவ மத்தியில் பாவித்து பணிதல் தியானம். இது வழிபாட்டின் அடுத்த நிலை. தியானத்திற்கு அடிப்படையாக வீட்டினில் தீபத்தை ஏற்றி அந்த தீப ஒளியை தெய்வமாக பாவித்து உரிமையோடு நமது குற்றம் குறைகளை கூறி பாடி பணிய வேண்டும். இப்படி பாடி பணிதல் கூட பிறருக்கு அதிகம் கேட்காதவாறு மெல்லென பாடி பணிய வேண்டும் என்பார் வள்ளற்பெருமான். நா அசையாமல் மனத்தளவில் கூட பாடலாம். கருத்தும் உருக்கமும் நெகிழ்ச்சியும் தான் முதன்மையானது.
இப்படி இந்த வழிபாட்டு முறைகளையும் இந்திரிய ஒழுக்கத்தையும் பழகிக்கொண்டே இந்த தியான முறைகளை பழகினால் தியானமானது எளிதில் கைகூடும். இந்த தியானம் கைகூடினால்தான் சுத்த சன்மார்க்க சாதனமாகிய சத்விசாரம் கைகூடும். சத்விசாரம் கைகூடினால்தான் அறிவு விளங்கும். அப்படி அறிவு விளங்கி செய்யப்படும் ஜீவகாருண்யமானது கடவுள் வழிபாடாகும். போதிய விளக்கம் இல்லாமல் செய்யப்படும் ஜீவகாருண்யமானது அந்த வழிபாட்டை நோக்கிய பயணமாகும். நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது இரண்டு. ஒன்று ஆண்டவரிடத்தில் அன்பு, மற்றொன்று உயிர்களிடத்தில் கருணை. இந்த இரண்டிற்கும் இரண்டு சுத்த சன்மார்க்க சாதனத்தை குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். ஒன்று சத்விசாரம், மற்றொன்று பரோபகாரம். சத்விசாரத்தின் முடிவான பயன் ஆண்டவரின் மீது அளவில்லா அன்பை பெறுவது. பரோபகாரத்தின் முடிவான பயன் உயிர்களின் மீது எல்லையற்ற கருணை உணர்வை பெறுவது. சத்விசாரம் என்பது கடவுளுடைய புகழையும் ஆன்மாவின் தரத்தையும் நம்முடைய குற்றத்தையும் இடைவிடாது விசாரித்து நமது குறையை எல்லாம் கடவுளின் திருவடியில் விண்ணப்பிப்பது. பரோபகாரம் என்பது இந்த உடலாலும் மனம் முதலான கரணத்தாலும் செல்வத்தாலும் உயிர்களுக்கு உதவுதல். செல்வம் இல்லாத போது கருணையோடு எல்லா உயிர்களின் வருத்தத்தை நீக்க இறைவனிடம் பிரார்த்தனை செய்தல். கடவுளை நாம் தேடி செல்வது சத்விசாரம், ஆண்டவரிடத்தில் அன்பு செலுத்துவது. கடவுளை நம்மை தேடி வரவழைப்பது பரோபகாரம், எல்லா உயிர்களிடத்தும் கருணை காட்டுவது. இந்த இரண்டையும் பெற்றவருக்கு பிரபஞ்ச போகத்தில் ஆசை உண்டாகாது. அவர்களின் உயிர் உடலை விட்டு நீங்காது. அவர்களை வெயில் சூடு செய்யாது, மழை நனைக்காது என்பார் வள்ளற்பெருமான். இந்த இரண்டையும் பெற ஆதாரமாக இருப்பது அருள்நெறி ஒழுக்கங்களாகிய இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் ஆகிய ஒழுக்கங்களே ஆகும். ஒழுக்கம் நிரம்பினால் கருணை பெருகும். கருணை பெருகினால் அறிவு விளங்கும். அறிவு விளங்கி செய்யப்படும் ஜீவகாருண்யமானது கடவுள் வழிபாடாகும். ஒழுக்கம் நிரம்பி கருணையே வடிவாக நிற்கும் விசார சங்கல்பம் உண்டானால் தாழும் குணம் வரும். அத்தருணத்தில் திருவருள் சக்தி பதிந்து அறிவு விளங்கும் என்பார் வள்ளற்பெருமான். எனவே ஒழுக்கமே எல்லாவற்றிற்கும் ஆதாரமாய் இருக்கின்றது என்பதை உணர வேண்டும். இந்திரிய ஒழுக்கத்தையும் தீப வழிபாட்டு முறையையும் கடைபிடித்து வரும்பொழுது மனத்தை புருவ மத்தியில் நிறுத்தும் பயிற்சி எளிதாகும். சரி, மனத்தை புருவ மத்தியில் நிறுத்த வள்ளற்பெருமான் சொன்ன தியான முறைகளை பற்றி பார்ப்போம். ஒன்று, கற்பூர தியானம். கண்களிக்க புகை சிறிதும் காட்டாதே புருவ கலைநடுவே விளங்குகின்ற கற்பூர விளக்கே என்று பாடுவார் வள்ளற்பெருமான். புகையில்லாத ஒரு கற்பூர தீபம் அது புருவ கலை நடுவே விளங்குகின்றது, அதனை கண்டு களிக்க வேண்டும் என்கின்றார் வள்ளற்பெருமான்.
இந்த தேகத்தில் புருவ மத்தியில் நமது ஆன்ம அறிவென்கின்ற கற்பூரத்தில் கடவுள் அருள் என்கின்ற தீபம் விளங்குவதாக பாவித்து பார்த்து அதில் பழகி பழகி கடவுளிடத்தே உண்மையாகிய அன்பையும் ஜீவர்களிடத்தே உண்மையாகிய காருண்யத்தையும் இடைவிடாமல் வைத்து ஓங்கார பஞ்சாட்சரம் ஞாபகம் செய்தல் வேண்டும், சிவ பஞ்சாட்சரம் ஞாபகம் செய்தல் வேண்டும் அவசியம் என்று நித்திய கரும விதியில் குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். நமது புருவ மத்தியில் ஒரு கற்பூரம் இருப்பதாகவும் அந்த கற்பூரத்தில் ஒரு தீபம் எரிந்து கொண்டு இருப்பதாகவும் பாவனை செய்ய வேண்டும். அந்த கற்பூரமே ஆன்ம அறிவு என்றும் அதில் உள்ள தீபமே கடவுள் அருள் என்றும் பாவித்து தொடர்ந்து பழகி வர வேண்டும். அப்படி பழகும்போது கடவுளிடத்தில் உண்மையாகிய அன்பையும் உயிர்களிடத்தில் உண்மையாகிய கருணையையும் வைத்து ஓம் நமச்சிவாய எனும் ஓங்கார பஞ்சாட்சரம் அல்லது சிவாய நம எனும் சிவ பஞ்சாட்சரம் ஞாபகம் செய்ய வேண்டும் என்கின்றார் வள்ளற்பெருமான். வள்ளற்பெருமான் தனது பாடல்களிலும் உபதேசங்களிலும் பல மந்திரங்களை பற்றி கூறுகின்றார். இறுதியாக மகா மந்திரம் ஒன்றை அருளியிருக்கின்றார். வள்ளற்பெருமான் அருளிய மந்திரங்களையும் அவை ஒவ்வொன்றின் பயனையும் பற்றி விரிவாக ஒரு தனி வீடியோவில் காண்போம். இங்கு புருவ மத்தியில் மனத்தை நிறுத்த வள்ளலார் சொன்ன தியான முறைகளை பற்றி சிந்திப்போம். சரி, மனத்தில் ஏன் பாவனை செய்ய வேண்டும் என்றால், மனம் எதை பாவனை செய்கின்றதோ அதனை நாம் உணர்வில் உணர ஆரம்பிக்கின்றோம். கனவில் இன்பம், துன்பம், பயம், சுகம் போன்றவற்றை நாம் உணர்கின்றோம். அதுவும் மனத்தின் பாவனையே. பாவனை என்பது அன்றாடம் நம்மை அறிந்தும் அறியாமலும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. பலரும் தீய விடயங்களை பாவனை செய்து அனுபவிப்பார்கள். ஆனால் நல்ல விடயங்களை பாவிக்கத் தெரியாது தவிப்பார்கள். ஒரு விபத்து ஏற்படுவதாக பாவித்த உடனே பயம் தொற்றிக் கொள்கின்றது. ஒரு பாம்பு தன்மேல் ஊறுவதாக பாவித்த உடனே சிலிர்ப்பு உண்டாகின்றது. புளியங்காய் சாப்பிடுவதாக பாவித்தால் எச்சில் ஊறி புளிப்பால் உடல் சிலிர்க்கின்றது. இது போன்ற எதிர்மறையான பாவனைகளைத்தான் பலரும் தினந்தோறும் அறிந்தும் அறியாமலும் அனுபவிக்கின்றார்கள். பிறருக்கு உதவி செய்வது போல், ஆண்டவரை நினைப்பது போல், ஆலயங்களுக்கு செல்வது போல் பாவனை செய்பவர்களுக்கு அதற்குரிய நன்மையான பயன் உண்டாகின்றது. பாவனையிலேயே ஆண்டவருக்கு ஆலயம் எழுப்பினார் பூசலார். புறத்தில் எழுப்பிய கோவில் குடமுழக்கை விட்டு பூசலார் பாவனையிலே தன் மனத்தில் எழுப்பிய கோவில் குடமுழுக்குக்கு இறைவன் சென்றார் என்னும் பூசலார் கதை பாவனையின் முதன்மைத்துவத்தை உணர்த்தும். நம் முன் இருக்கும் தீபம் நமது தெய்வம் என்று பாவித்து நமது குற்றம் குறைகளை விண்ணப்பிக்கும் பொழுதும் நமது புருவ மத்தியில் தீபத்தை பாவித்து அதில் கடவுள் இருப்பதாக பாவனை செய்து வணங்கும் போதும் மனத்திற்கு நெகிழ்ச்சியை உண்டாக்கி விடுகின்றது. கருத்து ஆண்டவரிடத்தில் தங்குகின்றது.
இந்த நெகிழ்ச்சியும் கருத்தும் மட்டுமே முதன்மையானது, மற்றெல்லாம் அடிப்படையானது என்பதை உணர வேண்டும். நமது புருவ மத்தியில் ஒரு தீபம் இருப்பதாக பாவித்து அந்த தீபத்தை தெய்வமாக கருதி உருகுவதால் கருத்தில் தீபமே தெய்வமாக இருந்து நெகிழ்ச்சி உண்டாகின்றது. புருவ மத்தியில் செய்யப்படும் பாவனை ஆத்ம தரிசனத்தை உண்டாக்கி ஆத்ம ஞானத்திற்கு வழிவகுக்கின்றது. ஆன்மாக்கள் அஞ்ஞானத்தில் கட்டுண்டு அறிவாகிய தீபத்தை கருதினால் மேற்படி அறிவாகிய தீபம் தோன்றின கணமே அதன் மயமாவார்கள் என்பார் வள்ளற்பெருமான். இருக்கும் ஒன்றை நாம் உணர முடியாததால் அதனை கற்பனையாக பாவித்து நெகிழ்ந்து வணங்குகின்றோம். அந்த நெகிழ்ச்சி உண்மையை வெளிப்படுத்தி விடுகின்றது. எனவேதான் வள்ளற்பெருமான் தியானம் என்பது நினைந்து கரைந்து உருகி நெகிழ்வது என்பார். இரண்டு. ஓங்கார தியானம். ஓங்கார பீடத்து ஒன்றாய் இரண்டாகி
ஒளிர்கின்ற பாதம், ஓங்கிய பாதம்,
தூங்காத தூக்கத்தில் துரியத்தில் ஊன்றி என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான்.
தூக்கிய பாதம், துலங்கிய பாதம்
தொழுவூர் வேலாயுதனாருக்கு வள்ளற்பெருமான் தன் கைப்பட எழுதி கொடுத்த தியான முறையே ஓங்கார தியானம். புருவ மத்தியில் வெண்தாமரை மலர் மலர்ந்திருப்பதாக, அதன் மத்தியில் இந்த வடிவமாய் ஒரு பீடம் இருப்பதாக, அதன் மத்தியில் அசையாது விளங்குகின்ற ஒரு தீபம் இருப்பதாக, அந்த தீப நடுவில் கடவுள் இருப்பதாக பாவித்து கொண்டு சிவாய நம என்று நாவசையாமல் நிலைக்க வேண்டும். சுத்த சன்மார்க்க யோகமாதி சித்தியெல்லாம் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இக்குறிப்பு வள்ளற்பெருமான் கையெழுத்தில் தொழுவூர் வேலாயுதனாரின் புத்தகத்தில் எழுதியிருந்தது என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. வள்ளற்பெருமானே ஓங்கார பீடம் வரைந்து இந்த வடிவமாய் என்று எழுதி கொடுத்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கற்பூர தியானம் செய்து ஓரளவு பயிற்சி பெற்ற பிறகு இந்த ஓங்கார தியானத்தை முயற்சி செய்யலாம். மூன்று. சன்மார்க்க சத்விசார தியானம். வள்ளற்பெருமான் சன்மார்க்க கொடி கட்டி பேருபதேசம் செய்தபோது ஒரு ஜாம நேரம் மனத்தில் இகவிசாரமின்றி பரவிசாரிப்புடன் ஆன்ம நெகிழ்ச்சியோடு தெய்வத்தை சிந்தித்து கொண்டாவது அல்லது தோத்திரம் செய்து கொண்டாவது இருந்தால் நாம் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம் என்கின்றார். மேலும் நமது ஆண்டவர் கட்டளையிட்டது யாதெனில், நமக்கு முன் சாதனம் கருணையானதினாலே ஆண்டவர் முதல் சாதனமாக அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்னும் திருமந்திரத்தை வெளிப்படையாக எடுத்துக்கொண்டார். தயவு, கருணை, அருள் என்பவை ஒரு பொருளையே குறிக்கும். ஆதலால் பெரிய தயவுடைய அறிவே பூரண இன்பமாம் என்று பேருபதேசத்தில் குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். மூன்று மணி நேரம் மனத்தில் உலகியல் சிந்தனை எதுவும் இல்லாமல் அருளியல் சிந்தனையுடன் ஆன்ம நெகிழ்ச்சியோடு ஆண்டவரை சிந்தித்து கொண்டாவது தோத்திரம் செய்து கொண்டாவது இருந்தால் நாம் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம் என்கின்றார் வள்ளற்பெருமான்.